சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவரும் சுதந்திர போராட்ட வீரரும் தொடர்ந்து மக்கள் போராட்டத்தில் பங்கெடுத்து இடதுசாரி சிந்தனைகளை நாடெங்கும் எடுத்து சென்ற முக்கிய தலைவர்களில் ஒருவரும், எல்லோரிடத்திலும் ஒரு சாமானியன் போல ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்து இன்னைக்கு 100 ஆண்டுகள், நூற்றாண்டு விழா, 100வது பிறந்த நாள் விழா காண்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் நேரடியாக இன்றைக்கு அவருடைய பிறந்தநாள் விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்க இருக்கின்றார்கள். என்னையும் சென்னையில் நடக்கின்ற விழாவில் அங்கிருக்கின்ற தோழர்கள் அழைத்திருந்தார்கள். இருந்தாலும் நமது மண்ணில், மரமணிக்கு மண்ணில் ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவுக்கு தலைமையேற்றிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய திரு வானாமுனா ராஜமாணிக்கம் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்ற நமது தோழர் ராஜேந்திரன் அவர்கள், மரியாதைக்குரிய அமரசிம்மேந்திர மன்னன் முத்துராமலிங்கம் அவர்கள் மற்றும் இங்கே இருக்கின்ற ஜீவானந்தம், நிறைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். மரியாதைக்குரிய அண்ணன் SP Meyyappan அவர்கள், அண்ணாதுரை அவர்கள், பாலு இருக்கின்ற ஒன்றிய அவைத்தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திரு அருளானந்தம் அவர்கள் மற்றும் இந்த விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நான் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் தான் ஐயா நல்லக்கண்ணு அவர்கள். இன்றைக்கு நாடு போற்றும் தலைவராக அவர் இன்றைக்கு உயர்ந்திருந்தது மட்டுமல்ல, 100 ஆண்டுகள் நூற்றாண்டு பிறந்த நாள் விழா காணுகின்ற ஒரு முக்கிய தலைவராகவும் நான் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி சார்ந்த அத்தனை கட்சியினுடைய தலைவர்கள் ஒன்றிணைந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அவர் கடந்த காலத்தில் இந்த மக்களுக்காக பாடுபட்ட, இந்த மக்களின் உயர்வுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த முதுபெரும் தலைவருக்கு நாம் செய்கின்ற மிக மிக முக்கிய விழாவாக நான் பார்க்கிறோம். அவருடைய நூற்றாண்டு விழாவில் நாங்களும் கலந்து கொள்கிறோம் என்கின்ற பெருமை நமக்கு கிடைத்திருக்கின்ற அந்த மகத்தான மனிதன் இன்னும் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.